பார்த்திங்கன்னா முருங்கை விதை வந்து காஞ்சிருச்சுங்க. இதெல்லாம் வந்து ஃபுல்லாக காஞ்சி கொட்டுறது. மரத்தில் அப்படியே வெட்டெல்லாம் வெடித்து வெடித்து பாருங்க கொட்டிருச்சு. இதுங்க வந்து வெடிக்கிற கண்டிஷனில் இருக்குது. அதான் தெரியும் விதை எல்லாம் நீட்டாக. ஓகேங்களா, தெரியுதுங்களா விதை? இது ஃபுல்லாக வெடிச்சே போயிடுச்சு. இது சுத்தமாக இல்லை, ஒன்று ரெண்டு தான் இருக்குது விதை. இதுமாரி தாங்க அப்படியே நண்பர்கள் வந்து இலவசமாக விதை பெற்றுக்கொள்ளலாம். இந்த நாட்டு முருங்கை விதை இது அப்படியே அப்படியே அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பத்திரமா பூச்சி அழிக்காமல் அந்த விதை அப்படியே வந்து மேலே ரோல் பண்ணி இருக்கும். ஓகேங்களா, விதையாக எடுத்து அனுப்புனாங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பயே எடுத்து அனுப்பிட்டா தான். நீங்கள் வந்து வாங்கிட்டு போய் ஸ்டாக் வைக்கிறீங்கன்னா கம்பல்சரி பூச்சி வந்து விதையை தின்னுரும். விதையை வந்து பல காலத்து மாரி நம்ம இன்னும் பதப்படுத்தக்கூடிய முறைகள் என்னென்னு கண்டறியல. அதெல்லாம் கண்டறிஞ்சு கரெக்டாக பதப்படுத்தி உங்களுக்கு அனுப்புகிறேன். இப்போ வந்து நமக்கு அந்த மூடாக்கை வந்து அதிகப்படியாக நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் அப்படியே நம்ம காய வச்சு அனுப்பலாம். இதெல்லாம் இன்னும் வந்து காயலை, ஆனால் வந்து முத்திருச்சு. அதாவது இப்போ பிஞ்சு அப்படின்னா நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இது ஒரே ஒரு காய் தான் இருந்துச்சு நமக்கு. தரணம் முடிஞ்சிருச்சு. அதனால் வந்து முத்திர தருணத்தில் ஒரு பிஞ்சு விட்டுருந்துச்சு. அது வந்து பாருங்கள் இப்போ இது குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா வெடிச்சிருச்சு. இது வந்து சும்மா ஒரு தினம் ரெண்டு தினம் வயலில் விட்டால் போதுங்க, இதெல்லாமே ஃபுல்லாக காஞ்சிரும். அதுமாரி தலை வந்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம அதை எடுத்து இதுக்கு மேலே வீட்டுக்குள்ளார போட்டு நெவலில் ஃபேன் போட்டு உலர்த்துறது தான். இன்னும் கொஞ்சம் அப்படியே இருக்குது, உடைக்காமல் அப்படியே கிளையிலேயே இருக்குது. அப்படியே பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக அப்படியே காஞ்சி கிளையிலேயே இருக்குது. இன்னொன்று முருங்கை வந்து தானாக முறிச்சிரும் அப்படிம்பாங்க. அதாவது தானாக முறிஞ்சு உளுந்துரும். அது எதுக்குன்னா இதுமாரி காய் வெயிட் அடிக்கும், தலையில் போக போக இலையெல்லாம் வந்து இருக்காது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா காற்றுக்கு உயரமாக போகும்போது உடஞ்சிக்கிட்டு விழுந்துடும். முருங்கை வந்து அதிக ஹைட்டு போகவே போகாது எக்காந்து கொண்டும். அதே ஆட்டோமேட்டிக்காக காற்றுக்கு உடையிறது தான். முருங்கை வந்து ஈஸியாக முறிஞ்சு விழுந்துருமாங்க மரம். ஆனால் நம்மளுடைய எலும்புகளுக்கு ரொம்ப முறுக்குத்தன்மை கொண்டதாக ரொம்ப எனர்ஜியாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் முருங்கை விதையிலேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் வந்து
இந்த முருங்கை எண்ணெய் அப்படிங்கிறது ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் பலம் பெற பயன்படுத்துவாங்க. குறிப்பாக திருமணமான இளைஞர்களுக்காக மற்றும் ஆண்மைத்தன்மை குறைபாடு ஏற்பட்ட நண்பர்களுக்காக இந்த முருங்கை எண்ணெயை வந்து பயன்படுத்துவாங்க சித்த மருத்துவத்தில். அதுக்கான ஃபார்முலாவை நீங்கள் பெற்று நீங்களே வீட்டில் வந்து எண்ணெய் காய்ச்சிக்க முடியும் இந்த முருங்கை விதையை பயன்படுத்தி. இந்த முருங்கை விதை உங்களுக்கு வேணுங்கிற பட்சத்தில் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளலாம்.